வணக்க நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நாட்டுக்கோழிகளுக்கான தீவன மேலாண்மை எப்படி செய்யணும், அதிலும் குறிப்பா காலையில கோழிகளை திறந்த உடனே தீவனம் போடலாமா வேணாமாங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பதான் நண்பர்களே நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது தெளிவா புரியும். பெரும்பாலான பண்ணையில பண்ற காமன் மிஸ்டேக் என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில கோழி கூண்டை திறந்த உடனே தீவனம் போட்டுறது. இது கரெக்டா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா உண்மையிலே இது கோழிகளுக்கு நல்லது இல்லைங்க. நம்ம காலையில கூண்டு திறந்த உடனே தீவனம் போட்டோம்னா கோழி அந்த தீவனத்தை சாப்பிட்டுட்டு நம்ம பண்ணையவே சுத்தி சுத்தி வருங்க, வெளியில போய் மேயவே மேயாது. ஆனா நாட்டுக்கோழிகளுக்கு வெளியில போய் புல்லு, கீரை, பூச்சி, புழுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடிச்சி சாப்பிட்டாதாங்க உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். காலையில நம்ம போடுற தீவனத்தை கோழிகள் வந்து சாப்பிட்டுட்டா அது வெளியில போய் மேயவே மேயாதுங்க. ஒண்ணு கூண்டை சுத்தி வரும், இல்லைன்னா பண்ணையை சுத்தி வரும். காலையில 6-7 மணிக்கு நீங்க கூண்டை திறந்த உடனே வெளியில போய் மேய விட்டுறணும். அது இயற்கையான தீவனத்தை சாப்பிட்ட பிறகு பத்தாததுக்கு தான் நம்ம வந்து தீவனத்தை கொடுக்கணும் அதுக்கு. அப்போ தீவனம் எப்பதான் போடுறதுன்னு கேக்குறீங்களா? தீவனம் போடுறதுக்கு சரியான டைம்னு பாத்தீங்கன்னா காலையில 10 மணில இருந்து 11 மணி வரை தாங்க பெஸ்டான டைம். ஏன் அந்த நேரம் தெரியுமா? அந்த நேரத்துக்குள்ள கோழிகள் வெளியில போய் இயற்கையான தீவனத்தை சாப்பிட்டுட்டு திரும்ப வரும். அது வயிறு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 80% ஃபுல்லாவே நிரம்பிடுங்க. பத்தாததுக்கு நம்ம வந்து தீவனத்தை கொடுத்தா போதுமானது. அப்போ அந்த தீவன கலவை எப்படி இருக்கணும் தெரியுங்களா? நம்ம கையில SKM தீவனம் இருந்தாலும் அதை நேரடியாக காலையில கொடுக்காதீங்க. அதுக்கு பதிலா அரிசி, கம்பு இது ரெண்டையும் 1 மணி நேரம் நீங்க தீவனம் கொடுக்கறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னதாக ஊற வச்சு அந்த தீவனத்தை நீங்க கொடுங்க. அரிசியையும் கம்பையும் ஊற வைக்காம அப்படியே கொடுத்தீங்கன்னா கோழியோட இரைப்பையில அரிசியும் கம்பும் அதோட உமிழ்நீர்ல ஊறி பெருசாகி கழுத்தை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. அதனால ஊற வச்சு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஊற வச்சு கொடுக்கறதுனால என்ன நன்மைகள்னு பாத்தீங்கன்னா ஜீரண சக்தி நல்லா இருக்கும், செரிமானம் சீக்கிரமா நடக்கும், கோழியோட ஆரோக்கியம் நல்லாவே இருக்குங்க. இதனால நமக்கு இன்னொரு பயனும் இருக்குங்க. 1 கிலோ அரிசி இல்லைன்னா 1 கிலோ கம்பு இது ரெண்டையும் நீங்க ஊற வைக்கும் போது நமக்கு சாலிடா அதோட வெயிட்ல இருந்து 200 கிராம்ல இருந்து 250 கிராம் வரைக்கும் கொஞ்சம் கூடுதலா கிடைக்குங்க. இதனால தீவனம் போதுமானதா இருக்கும், கோழி வந்து ஹெல்த்தியாவும் இருக்குங்க. ஊற வச்சு கொடுக்கறதுனால கோழியோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், நமக்கு வந்து எடையும் கொஞ்சம் கூடுதலா கிடைக்கும். அப்போ தினசரி தீவன அட்டவணை எப்படி இருக்கணும்னா காலையில 10ல இருந்து 11 மணிக்குள்ள ஊற வச்ச கலவை, அதாவது கம்பு, அரிசி, மக்காச்சோள குருணை வடிவுல கூட நீங்க ஊற வச்சுக்கலாம், அது மாதிரி கொடுத்துக்கலாம். மத்தியானம் வந்து 12 மணில இருந்து 1 மணிக்குள்ள SKM-ஓட ஃபீடு ஏதாவது ஃபினிஷர் இல்லைன்னா ஸ்டார்டர் இல்லைன்னா லேயர் ஃபீடு, இது நீங்க எது வச்சிருக்கீங்களோ நீங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது போல ஈவினிங்கும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஃபீடு கூட கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்க வந்து கலப்பு தீவனமா வீட்டுல ஏதாவது ரெடி பண்ணி வச்சிருந்தா நீங்க அதையும் கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஊற வச்ச கம்பு, அரிசி, மக்காச்சோளம் இதை வந்து நீங்க கொடுத்துக்கலாம் ஈவினிங்ல ஒரு 5 மணிக்கு.
இந்த கலவையை நீங்க ரெகுலரா பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா கோழிகளோட ஆரோக்கியம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நாட்டுக்கோழி வளர்ப்புல தீவன மேலாண்மை ரொம்ப முக்கியம். காலையில் கூண்டு திறந்த உடனே தீவனம் போடாதீங்க. இயற்கை தீவனம் சாப்பிட விடுங்க. பிறகு 10-11 மணிக்குள்ள ஊற வச்ச கலவையை போடுங்க. மதியம் மாலை ரெண்டு நேரமும் ஃபீடு கொடுக்கலாம், இல்லைன்னா ஊற வச்ச கலவையை நீங்க கொடுக்கலாம். இப்படி பண்ணீங்கன்னா கோழிகள் ஆரோக்கியமா வளரும், தீவன செலவு குறையும், உங்களுக்கு லாபம் கூட அதிகரிக்குங்க. நண்பர்களே, இந்த தீவன மேலாண்மை டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க பண்ணையிலும் பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. நிச்சயம் நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போல ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.